மனமானது மதிக்கு எதை கட்டளையிடுகின்றதோ அதுதான் நம் செயல்கள் செய்ய தொடங்குகின்றது. இன்றைய தினத்தில் நான் உன்னை பார்த்திருந்தால், நீ என்னை பார்த்திருந்தால் பேரதிசயம் இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஏராளமாக நடக்கத் தொடங்கும். உன்னுடைய மனம் விரும்புகின்ற விஷயங்களை நீ அடைய வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் இந்த விநாயகனுடைய துணை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு உறுதி செய்யப்பட்ட நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. என்னுடைய பிள்ளையாகவும் நான் உன்னுடைய தந்தையாகவும் இருப்பதால் இன்று இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு உரையாடி கொண்டு இருக்கின்றோம். நான் சொல்வதை நீ கேட்கின்றாய், நீ மனதில் சொல்வதை நான் இப்பொழுது கேட்கின்றேன். இதை இழந்தோம், அதை இழந்தோம், இது கிடைக்கவில்லை, அது கிடைக்கவில்லை என்ற புலம்பல்களோடே உன்னுடைய மனம் சரமாரியாக எங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதை இக்கணம் நான் பார்க்கின்றேன். ஒரு அமைதி என்பது உன்னுடைய மனதில் இல்லாததால் நிம்மதியை நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய். எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் மனமானது அமைதியை பெற வேண்டும். நிம்மதியை வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் அதை இழக்கக்கூடிய செயல்களை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். நினைப்பது ஒன்று, ஆனால் நடந்து கொண்டிருப்பது வேறொன்று. சிரிக்க மனமில்லாமல் நீயே சிரிப்பை அடக்கி வைத்திருக்கின்றாய். மனம் விட்டு சிரிக்க உன்னை சுற்றி சில நிகழ்வுகள் நடந்தால்தான் நீ சிரிப்பாய் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது அப்படி அல்ல. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களானாலும் சரி, உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும் விஷயமானாலும் சரி, அது உன்னுடைய சிரிப்புக்கு முட்டுக்கட்டையாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. உன்னுடைய மகிழ்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நொடி பொழுது கூட யோசிக்காமல் தூரே எறிந்து விடு, துரத்தி விடு உன்னுடைய வாழ்க்கையை விட்டு. எவையெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து கொண்டிருக்கின்றதோ, கவலைப்பட வைத்து கொண்டிருக்கின்றதோ, அந்த விஷயங்களை எல்லாம் துளி அளவும் யோசிக்காமல் இப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்பிவிடு. உன்னுடைய மனம் நாளுக்கு நாள் எந்த அளவிற்கு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது என்று யோசித்து சிந்தித்து உன் வாழ்விற்கான நலனை தான் நான் இப்பொழுது சொல்லி இருக்கின்றேன். எப்படி விலகுவது, எப்படி புறக்கணிப்பது, எப்படி ஒதுங்குவது என்று தெரியவில்லை என்று மீண்டும் குழப்பத்தை உருவாக்கி கொள்ளாதே. ஒரு சில விஷயங்களை கடந்து வந்தால்தான் அது நமக்கு இன்பத்தின் வழியை காட்டும். எதுவுமே நிரந்தரம் அல்ல, எல்லாமே தற்காலிகமானதுதான். எதுவுமே இறுதி வரை நம்மோடு வரப்போவது இல்லை என்கின்ற பொழுது எதற்காக இத்தனை யோசனை? ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் உனக்கு சிக்கல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று நான் உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். அந்த சிக்கல்களில் இருந்து நீ வெளிவர வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடந்தே ஆக வேண்டும். அந்த பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கத்தான் இன்று நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ கவலைப்படுகின்றாய். பிறரோ நீ அவர்களை புரிந்து கொள்ளவில்லை என்று அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
யார் புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து நீ இறைவனை புரிந்து கொண்டு இறைவன் உன்னை புரிந்து கொண்டால் மட்டும் போதும், வாழ்க்கை சிறப்பாகும். சக மனிதர்களை எல்லாம் நம்பி ஏமாந்தது நீ எத்தனை என்பதை நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். சிந்தித்து கவலைப்படுவதற்காக நான் சொல்லவில்லை. அதில் கற்ற அனுபவங்களை எடுத்துக்கொண்டு இனிமேல் ஏமாறாமலும் அந்த ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமையை எப்பொழுதும் உன் மனமானது பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுது நீ ஏமாற்றத்தை ஒரு பொழுதும் சந்திக்க மாட்டாய். பிரச்சனை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிவோடு இருப்பவனை பிரச்சனைகள் அணுகுவது இல்லை. பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து அழுது குமுறி கொண்டு இருப்பவனை தான் மேலும் மேலும் பிரச்சனைகள் தாக்க முன்வருகின்றது. ஏனால் அவன் கோழை என்று தெரியும், எளிதாக தாக்கி விடலாம் என்று புரியும், பாதிப்பை ஏற்படுத்தி விடலாம் என்று நோக்கத்தோடு அது சுலபமாக உன்னுள் வந்து நுழைந்துவிடும். நீ திடமாக வலிமையாக மன உறுதியோடு செயல்படும் பொழுது எந்த துன்பமும் தீங்கும் தீய நபர்களும் தீய சக்திகளும் உன்னை அஞ்ச பயப்படுவார்கள். மேலும் இறைவனின் துணையோடு நீ செயல்படுகின்றாய் என்று தெரிந்தால் எந்த ஒரு தீய சக்தியும் எப்பொழுதும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன் வாழ்விற்கான ஒரு நல்ல முடிவை இன்றே நீ எடுத்துவிடு. புதிய தொடக்கமான நாளாக இன்றைய நாளை நீ தொடங்கிவிடு. கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்களை கண்டு கொள்ளாமல் இரு. உன்னை துன்பப்படுத்துகின்ற விஷயங்களை துரத்தி விடு. சூரிய ஒளியானது எப்பொழுதும் ஒரு பிரகாசத்தை கொடுக்கின்றது. அந்த பிரகாசமானது ஒரு நாள் கூட தவறவில்லை. நாளை விடியும் என்ற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொருவரும் உறங்குகின்றோம். அந்த நம்பிக்கையினால் தான் ஒவ்வொரு நாளும் விடியவும் செய்கின்றது. வெற்றியை விலை கொடுத்து வாங்க முடியாது. அந்த உழைப்பை போட்டால் மட்டும்தான் வெற்றி என்பது கிடைக்கும். உழைப்பு என்கின்ற விலையை கொடுத்தால் தான் வெற்றியை வாங்க முடியுமே தவிர பணத்தை கொண்டு அதை ஒரு பொழுதும் வாங்க முடியாது. அப்படியே அது பணத்தை கொண்டு வாங்கப்பட்டாலும் அந்த வெற்றி நிலையானதா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. அவர்களை விட்டு விரைந்து சென்றுவிடும். மேலும் பல சிக்கல்களையும் ஏற்படுத்திவிடும் வருங்காலத்தில். பல பேர் பல வெற்றிகளை விலை கொடுத்து வாங்கி தற்சமயம் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்பதை அறியாமல் தற்சமயம் நிம்மதியாக இருப்பதைப் போல நடித்து கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த மனசாட்சி அது அவர்களுக்குள்ளும் வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. எண்ணத்தில் உயர்வை வைத்தால் வாழ்வில் உயர்வை பெறலாம். உண்மை, உழைப்பு, உயர்வு இவை மூன்றுமே வாழ்விற்கு மிகவும் முக்கியமானது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்க வேண்டுமானால் உண்மையை ஒரு பொழுதும் நீ தவறவிடக்கூடாது. ஒழுக்கத்தோடு நீ வாழ வேண்டும். பிறரிடம் அன்பை காட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் சகிப்புத்தன்மையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நெறிகளோடு நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கை பயணத்தை நீ கொண்டு செல்வாயானால் இறைவனின் துணை என்றென்றும் உன்னை காக்கும். மனதை தூய்மையாக வைத்திருந்தால் போதும், மனமானது பூந்தோட்டமாக மாறும்.
அழுக்கு நிறைந்த மனதோடு எதையும் சாதித்துவிட முடியாது. உண்மை குணம், நேர்மை மனம், அளவற்ற எல்லையற்ற அன்பு இவற்றையெல்லாம் உன்னிடத்தில் நீ வைத்து கொண்டிருப்பாயானால் உன் வாழ்விற்கான வசந்த காலம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தென்றலென உன் வாழ்வில் பல நன்மைகள் வந்து சேரும். நிதானமாக பல விஷயங்களை சிந்தித்து செயல்பட்டிருக்கின்ற அதற்கான பரிசு இப்பொழுது உனக்கு கிடைத்தே தீரும். யாரையும் ஒரு பொழுதும் நீ சிறுமைப்படுத்தி சிரித்தது இல்லை. ஆனால் உன்னை அப்படி நடத்தி இருக்கின்றார்கள். அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஒவ்வொருவர் ஒவ்வொரு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் வழி நீ பின்பற்றாமல் உனக்கென ஒரு வேறுபட்ட பாதையை நீ பின்பற்றினால் உனக்கான அடையாளத்தை நீ சிறப்பாக உருவாக்கி கொள்ளலாம். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இந்த விநாயகனின் முன் வா, ஒரு அருகம்புல்லை வைத்து வேண்டிக்கொள், ஒரு தீபம் போடு, உன் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும், துன்பங்கள் எல்லாம் விலகி போய்விடும். ஓம் கம் கணபதியே நமக என்று என்னுடைய மந்திரத்தை சொல். உன் வாழ்க்கை மிக மிக அமோகமான பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கும். சிரிக்க கற்றுக்கொள், உடல் நலனை ஆரோக்கியமாக பார்த்துக்கொள். வளத்தோடு வாழ்வதற்கு இரண்டும் மிகவும் அவசியம். உன்னை உயர்த்துவதற்கு பல மாற்றங்களை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வர தீர்மானித்துதான் இப்பொழுது உனக்கு பேசிக்கொண்டிருக்கின்றேன். நல்ல வழிகாட்டியாக, உறுதுணையாக, பக்கபலமாக என்றென்றும் இருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறப்பை நான் கொடுப்பேன். மிக பெரிய வெற்றியெல்லாம் இனி சர்வசாதாரணமாக உன்னுடைய வீட்டு வாசலை தேடி வரும். நல்லது நடக்கும்.